வணக்கம், உங்களோட இப்போ இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சாங் கேட்கணும் அப்படின்னா ஒன்று கூகுளில் போய் சர்ச் பண்ணி கேட்கணும், இல்லை அப்படியே யூடியூப்பில் போயிட்டு ஓல்டு சாங்ஸ் சர்ச் பண்ணி கேட்கணும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டாக ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கு. இல்லைனா ஆன் கம்ப்யூட்டரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சு பென் ட்ரைவ்லேயோ எதுலேயோ ஒன்று ஏற்றி வச்சு ஆடியோ ப்ளே பண்ணி கேட்கணும். அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கு இப்போ புதுசாக. அந்த பெஸ்ட் ஆப்ஷன் என்னங்கிறது அப்படின்னு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு நான் ச சர்ச் பண்ணுற மாதிரி சர்ச் பண்ணுங்கள். அதாவது டிஏஎம்ஐஎல் தமிழ், அதாவது எஃப்எம் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா, எஃப்எம் ரேடியோன்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்திருக்கு பார்த்தீங்களா, தமிழ் வானொலி அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இந்த எஃப்எம் ரேடியோ ஓப்பன் பண்ணி உள்ளே போனீங்கன்னா தமிழ் வானொலின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு லோடிங் ஆகிட்டுருக்கு. இவ்வளோ பார்த்தீங்கன்னா Hello F M, Suryan F M, radio Mirchi, radio type, radio city and F M எல்லா சம்மந்தமான ஆடியோ வந்துடும். அதுபோக நியூஸும் வரும் பார்த்துக்குங்க. பாலிமரு, புதிய தலைமுறை, தந்தி டிவி, செய்தி, இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். எல்லாமே ஆன்லைன் எஃப்எம் தான். அடுத்து ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இளையராஜாவில் வந்து மூ நாலு டைப்பான சாங்ஸ் இருக்கும். அதாவது சோகப்பாட்டு, மெலடி, ஜோடி பாட்டு, இந்த மாதிரி எல்லா சாங்ஸ் பாருங்கள். இளையராஜாவது, ஏஆர் ரகுமான், யேசுதாஸ், ஹாரிஸ் ஜெயராஜ், எஸ் பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பா எஸ்பிபி பாலசுப்ரமணியம் சார் அவர் சாங்கும், மனோ song, Anirudh, Yuvan Shankar Raja, T Imman, Vijay Antony, Deva, Vidyasagar, Shankar Mahadevan sir, Hariharan, மோகன், மலேசியா செவன், இந்த மாதிரி எல்லா சாங்ஸும். அதே மாதிரி பின்னணி பாடகர்கள், அதாவது ஜா எஸ் ஜானகி அம்மா, கேஎஸ் சித்ரா அம்மா, இந்த மாதிரி நிறையா சாங்ஸ் இருக்குது. அதாவது ஆக்டர் சாங்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஜித்குமார் சார், விஜய் ச Vijay Vijay sir, Kamal Haasan sir, Rajinikanth sir, Suriya sir, Dhanush sir, Simbu, Vijayakanth sir, Ramarajan sir, அடுத்து ராஜேந்திரன், நா முத்துக்குமார். அதாவது பாட்டு எழுதுவாங்கள்ல, கவி, கவிதை, இந்த மாதிரி அவங்களுடைய சாங்ஸும் பார்த்திங்கன்னா நா Muthukumar sir sir Santhosh Narayanan, Vairamuthu song, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வர ரேடியோ சாங்ஸ், அந்த சாங்ஸ் கூட இதில் கேட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா seventy songs, eighty songs, ninety songs, அதாவது நைன்ட்டீஸ் ஓ ஓல்டு லேட்டஸ்ட், இந்த மாதிரி எல்லா சாங்ஸ், அதாவது சோக பாட்டும் இருக்கும், மெலடி சாங்ஸும் இருக்குது, எல்லா சாங்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா two K songs, ninety kids சோக பாட்டு, பழைய சாங்ஸு, அடுத்து Vaali sir, M G R sir, Sivaji sir, S P Viswanathan sir, இந்த மாதிரி பல பாடுகள் பாட்டுகள் மூலமாக மக்களை கவர்ந்துக்கிட்டு இருந்த எல்லா சிங்கர்ஸோடைய பாட்டும் இந்த ஆப்பில் நம்மள்ட்ட இருக்குது.
இந்த ஆப் இருக்குது, Tamil F M radio. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நான் டவுன்லோட் பண்ணேன், ஆடியோ கேட்டு பார்த்தேன், நல்லாவே இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை. இது மட்டும் இல்லாமல் காமெடிகள் பாருங்கள், ஒரு பட comedy, Vadivel sir comedy, Goundamani comedy, Vivek sir comedy, Santhanam comedy, comedy கலாட்டான்ஸ் அந்த மாதிரி கலாட்டா இந்த மாதிரி அது மாதிரி நிறைய ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய ஆப்ஸ், அதாவது நம்ம இங்கேருந்து இலங்கை, வெளிநாட்டில் இருக்கிறது, அமெரிக்கா, லண்டனில் இருக்கிற தமிழ் எஃப்எம்ஸ், தமிழர்கள் எல்லோரும் யூஸ் பண்ணுற எஃப்எம்ஸ் எல்லாமே ஏ டு ஜெட் எல்லா எஃப்எம்ஸ் இருக்குது. அப்புறம் கோவிலில் பாடும் தெரியுங்களா, பக்தி அந்த மாதிரி பக்தி அருவி, சுப்ரபாதம், அந்த மாதிரி எல்லா சாங்ஸும் இதில் இன்பில்டாகவே இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எல்லா சாங்ஸும் இதிலேயே இருக்குது. ஒவ்வொன்றா ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்கள், இதில் இருக்க எல்லா சாங்ஸும் அந்த ஆப்பில் இருக்குது. இந்த ஆப் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு தமிழ் எஃப்எம் ரேடியோன்னு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். அது போக எஃப்எம் ரேடியோ பாருங்கள், புதுச்சேரி, மதுரை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, வித் பாரதி, ஏர்லோ கோல்டு, தமிழ், அது மாதிரி எல்லா ஊரோட எஃப்எம் ரேடியோ பாருங்கள். ஊட்டி, திருச்சி, நாகர்கோயில், கொடைக்கானல், ஏன் மதுரை, மதுரை எல்லா ஊரில் இருக்கிற எஃப்எம் ஸ்டேஷன் ஆன்லைனில், அதாவது இந்த மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பக்தி பாடல்கள் பார்த்திங்கன்னா அம்மன் பக்தி பாடல்கள், முருகன், தமிழ் கடவுள் முருகன், சிவன் பெருமான், அடுத்து ஐயப்பன் பாட்டு, விநாயகர் பாட்டு, சாய்பாபா பாட்டு, குரு பாட்டு, இந்த மாதிரி எல்லா சாமி பக்தி பாடல்களும் இந்த ஆப்பில் பிரத்யேகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வாரியர், அவர் வாரியர் பாட்டு, எல்லா சாமி ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா சாமி பாட்டும் இதில் இன்பில்டாகவே இருக்குது. அப்புறம் நாகூர் அனிபா சாங்ஸு எல்லாமே இன்பில்டாகவே இருக்குது இந்த ஆப்பு. இந்த ஆப் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கூகுளில் போய்ட்டு பாருங்கள், நாகூர் அனிபார் சாங்ஸ், இதெல்லாமே நாகூர் அனிபா சாங்ஸு நல்லா பிரத்யேகமாக. இப்போ ஒரு சாங்ஸை வந்து போட்டு போனீங்கன்னா அப்படின்னா எல்லா சாங்ஸ் இதுலேயும் இன்பில்டாகவே வந்துடும், நல்லா பெஸ்ட்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்ச்சிங்கில் போயிட்டு தமிழ் போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா எல்லா சாங்ஸுமே இதில் இருக்குது. இந்த ஆப் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு சாங் ரெகுலராக கேட்கணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிப்பீட்டாக அது வந்துகிட்டே இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்காண்டி நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.